பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama.
திமுக அரசின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை காரமடை கார் ஸ்டாண்ட் பகுதியில் கழக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கு இணங்கவும், தமிழக தலைமை நிலைய செயலாளர் மற்றும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான SP Velumani ஆலோசனைப்படி திமுக அரசின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான AK Selvaraj தலைமையிலும், முன்னாள் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் PRG Arunkumar முன்னிலையிலும் காரமடை நகராட்சியில் பல மாதங்களாக மின் மயானம் செயல்படாதது, சந்தை கடை ஏலத்தில் முறைகேடு செய்து நகராட்சிக்கு வருமான இழப்பு ஏற்படுத்தியது, வீட்டு வரி, குடிநீர் பல மடங்கு உயர்வு, வீடு கட்ட அனுமதி வழங்க புதிய வரி விதிக்க லஞ்சம் பெறுதல், சாக்கடைகள் முறையாக சுத்தம் செய்வது இல்லை, தெருவிளக்குகள் முறையாக பராமரிக்காதது, சீரான குடிநீர் விநியோகம் செய்யாதது, தரமற்ற தார் சாலை, கான்கிரீட் சாலை, சாக்கடைகள் அமைத்தது, வடமங்கல கரை, குட்டையூர், சாஸ்திரி நகர் மயானத்தை சீர் செய்யாதது, கோடதாசனூரில் பகுதி நேர நியாய விலை கடை மற்றும் சாலை வசதி அமைக்காதது, துப்புரவு பணியாளர்களை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யாதது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் OK Chinraj, Karamadai நகர செயலாளர் TT Arumugasamy, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் நாசர், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜீவானந்தம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கந்தசாமி, மாவட்ட பொருளாளர் பொன்னுசாமி, மேட்டுப்பாளையம் நகர செயலாளர் வான்மதி சேட், சிறுமுகை பேரூராட்சி செயலாளர் ரவிச்சந்திரன், பிச்சகத்தூர் ரவிக்குமார், முன்னாள் காரமடை யூனியன் சேர்மன் மணிமேகலை, மாவட்ட சிறுபான்மையினர் செயலாளர் வாயூது, காரமடை நகரமன்ற உறுப்பினர் வனிதா சஞ்சவ் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். தமிழக மக்களை காத்திடுவோம். தமிழக மக்களை காத்திடுவோம். மக்களை காப்போம். மக்களை காப்போம். தமிழகத்தை மீட்போம். தமிழகத்தை.